சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. அட்சய திருதி நன்னாள் வாழ்த்துக்கள். அட்சய திருதி அன்று இன்னைக்கு நம்ம கடவுளுக்கான அலங்கார ஆராதனைகள் எல்லாமே செஞ்சாச்சு, வேல்மாறல் படித்தாச்சு. நம்ம இதை செஞ்சோன்னா தான் நம்மளுக்கு இந்த நாள் வந்து ரொம்ப திருப்தியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் மந்திரங்களை என்னோடு சேர்ந்து ஒவ்வொரு நாளும் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே நூற்றி எட்டு தடவை இந்த பாடலை சொல்லுவோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம இந்த அட்சய திருதியில் வந்து கல் உப்பு மட்டும் மறக்காமல் எல்லோர் வீட்லேயும் வாங்கி நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய அந்த ஜாடியில் நீங்களும் சேர்த்துக்கோங்க. அது நம்மளுக்கு மகாலட்சுமியின் சொரூபம் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு அது குறையாமல் இருக்கணும், நல்ல வளங்களையும் நம்மளுக்கு தரும். அதே சமயத்தில் நீங்கள் இன்றைக்கி என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் நல்ல முறையில் செய்யுங்க. எல்லோரும் நல்வாழ்வு வாழ நான் முருகர்களிடம் வேண்டிக்கலாம். ரொம்ப நன்றி. ஓம் முருகா.